ஒவ்வொரு குழந்தை வாழ்க்கையிலயும் ஒரு மௌனமான நொடி வரும். கண்ணீரை விட ரொம்பவே பயங்கரமான ஒரு நொடி. அவங்களோட சத்தம் அவங்களுக்கே கேட்காம போற நொடி. வார்த்தைகள் தீர்ந்து போனதால இல்ல, நம்பிக்கை தீர்ந்து போனதால. அவங்க பேசி பார்த்தாங்க, கத்தி பார்த்தாங்க. ஆனா இந்த உலகம் பதிலுக்கு கொடுத்தது ஒரு பெரிய மௌனத்தை. நாம நினைக்கிறோம் குழந்தைங்களுக்கு தீர்வுகள் தான் தேவைன்னு. சட்டம், கண்டிப்பு, தண்டனை இதெல்லாம் தான் அவங்கள சரி பண்ணும்னு நம்புறோம். ஆனா அவங்களோட ஒவ்வொரு அலறலுக்கு பின்னாலையும் ஒவ்வொரு நடுக்கத்துக்கு பின்னாலையும் தனியா சுமக்க முடியாத பாரத்துல தத்தளிக்கிற ஒரு சின்ன இதயம் இருக்கு. அதுக்கு பேரு திமிர் இல்ல. அது ஒரு புயல், கட்டுப்படுத்த முடியாத ஆக்ரோஷமான ஒரு புயல், ஒரு சின்னஞ்சிறு நெஞ்சுக்குள்ள சிக்கி தவிக்கிற ஒரு சூறாவளி. அந்த புயலுக்கு நடுவுல அவங்களுக்கு தேவைப்படுற ஒரே ஒரு கயிறு அவங்க உணர்வுகளை நாம ஏத்துக்கிறது தான். அழாத, சும்மா இரு, ஓவரா பண்ணாத, இந்த மாதிரி அதிகாரமான வார்த்தைகள் இல்ல. பாதாளத்துல விழப்போற ஒரு குழந்தைய கைப்பிடிச்சு தூக்குற சில வார்த்தைகள். நான் உன்னை பாக்குறேன், நீ சொல்றத நான் கேக்குறேன், உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு எனக்கு புரியுது. ஏன்னா எந்த வயசா இருந்தாலும் சரி, ஒரு மனுஷனோட இதயம் எப்ப அமைதி அடையும் தெரியுமா? எப்ப அது பாதுகாப்பா உணருதோ அப்போதான். உணர்வுகளை அதட்டி அடக்க முடியாது, வலிய தண்டிச்சு விரட்ட முடியாது. ஒரு புயலை அமைதிப்படுத்தணும்னா நீங்களும் அந்த புயலுக்குள்ள அவங்க கூட நிக்கணும். நீங்க ஒரு குழந்தையோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கும்போது அங்க நீங்க உடைக்கவே முடியாத ஒன்ன உருவாக்குறீங்க. நம்ம உணர்வுகளுக்கு மதிப்பு இருக்கு, நமக்கு மதிப்பு இருக்குங்கிற நம்பிக்கைய. தன்னம்பிக்கைங்கிறது தப்பே பண்ணாம வர்றதில்ல, நம்மள ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாங்கங்கிற உணர்வுல இருந்து தான் அது பிறக்குது. அதனால அடுத்த முறை உங்க குழந்தை உடைஞ்சு சிதறும் போது அந்த புயலோட சண்டை போடாதீங்க, அதை அணைச்சு பிடிங்க, சரியான வழிய காட்டுங்க, நீங்களே அவங்களுக்கு கூடாரமா மாறுங்க. ஏன்னா கடைசியில உண்மையான ஒழுக்கம்ங்கிறது நாம அவங்களோட வச்சிருக்கிற அந்த பிணைப்பு தான்.